வெளியாகிறது அடுத்த ஆடியோ. இந்த முறை எடப்பாடியும் உள்ளே, அதிரும் அரசியல் களம். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் தற்போது உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் முதல்வர் stalin மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் edapadipalanisamy இருவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. கடந்த ஆண்டு தமிழக அரசியலை புரட்டி போட்ட சம்பவம் என்றால் அது நிதியமைச்சர் palanivelthiyagarajan பேசிய ஆடியோ விவகாரம்தான். மொத்தமாக உதயநிதியையும் சபரீசனும் பல ஆயிரம் கோடியை ஆட்சிக்கு வந்த சில மாதங்களில் குவித்திருக்கிறார்கள் என பிடிஆர் பேசிய பேச்சு பெரும் பரபரப்பை தமிழக அரசியலில் உண்டாக்கியது. திமுகவிற்கு தற்போது வரை பெரும் பின்னடைவை கொடுத்த சம்பவமாக பிடிஆரின் ஆடியோ விவகாரம் இருக்கிறது. ஆடியோ வெளியான பின்பு டம்மி அமைச்சராக மாற்றப்பட்ட பிடிஆர் தற்போது வரை பெரும்பாலான கட்சி நிகழ்ச்சிகளில் கூட கலந்து கொள்வதில்லை. இது ஒரு புறம் என்றால் பிடிஆர் ஆடியோ என்பது அதில் ஒரு மணி நேரத்திற்கு மேலே இருக்கிறதாம். பாஜக வெளியிட்டது சில நிமிடங்கள் தானாம். அந்த ஆடியோ முழுமையும் தற்போது ஆய்வு செய்யப்பட்டு வருகின்ற பிப்ரவரி மாதம் இறுதியில் ஏழு கட்டங்களாக பாஜக வெளியிட இருப்பதாகவும், அப்படி அந்த ஆடியோ வெளியாகும் அடுத்த நிமிடமே தமிழக அரசியலில் பெரும் திருப்புமுனை உண்டாகலாம் என கூறப்படுகிறது. இந்த முறை ஆடியோவில் edapadipalanisamy கடந்த ஆட்சியில் நிகழ்த்திய பல்வேறு விஷயங்கள் குறித்தும் பிடிஆர் முழுமையாக பேசியிருக்கிறாராம். அந்த ஆடியோ வெளியாகும் போது தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பு உண்டாகும் எனவும் மாநில உளவுத்துறை முதல்வரிடம் குறிப்பிட்டிருக்கிறதாம். annamalai சமீபத்தில் சேலத்தில் நடந்த தனது யாத்திரையின் போது சூசகமாக இது குறித்து பேசியது குறிப்பிடத்தக்கது.
டைம் கேட்டு வந்தாவே வேஸ்ட்னு தெரியும். அவரு பல்ல கடிச்சு அமைச்சருக்கு வந்து உட்கார்ந்துட்டு சொல்றத சொல்லி தொலைச்சிட்டு போயா அப்படின்னு. ஈடுகளோ பிரதமர் நாங்க சொல்றதை கேட்டாங்க. நாங்க போய் பிரதமர்கிட்ட இதை சொன்னோம். நீ உள்ள போய் எப்படி நடுங்கன்னு எனக்கு தான் தெரியும். வெளியே வந்து நான் பிரதமர்கிட்ட போய் அப்படி கேட்டேன், நான் பிரதமர்கிட்ட இப்படி கேட்டேன். இல்ல எழுபது வருஷமா இது எத்தனை ஃப்ராடையா நீங்க பண்ணுவீங்க? அப்படியே பிரதமர் வந்தாருன்னா கை நடுங்கும். நான் தான் விமான நிலையத்துல பாக்குறேன், அப்படியே கையும் காலும் உதறிட்டு இருக்கவங்க. பிரதமர் போனதுக்கு அப்புறம் பேசுவான், நாங்க அப்படி பண்ணிடுவோம், இப்படி பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம், அதை பண்ணிடுவோம். ஏங்க, பிரதமரை பொது வெளியில பார்த்தாவே நடுங்கிற நீங்க பிரதமர் ரூம்குள்ள சேர் போட்டு கொடுத்தா நடுங்காமையா இருப்பீங்க? இந்தி கூட்டணிக்கு போய் அங்க நிதிஷ்குமார் ஹிந்தியில கிளாஸ் எடுத்து, எனக்கு தெரிஞ்ச சத்தியமாங்க stalin அவர்கள் கண்டிப்பா வீட்டுல ஹிந்தி மாஸ்டர் வச்சு டியூஷன் எடுத்துட்டு இருக்கார். நிச்சயமாக அது நடக்குது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏதோ ரகு தாத்தா ரகு தாத்தா எல்லாம் சொன்னீங்க, அது ரகு தாத்தா ரகு தாத்தான்னு ஆனா stalin அவர்களுக்கு சொல்லி சொல்லி ஏ ரகு தாத்தா ரகு தாத்தான்னு அந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கு. இவர்கள் வந்து தமிழை காப்பாத்துறாங்களாம். தமிழ்நாட்டிலே பிறக்காத ஒரு மனிதன் குஜராத்தி தாய்மொழி, பிரதமர் கவிதை எழுதினாலும் குஜராத்தில தான் எழுதுவார். அது ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து நம்ம ஆப்ல பார்ப்போம். பிரதமருக்கு குஜராத்தியின் மீது பெரிய மொழி பற்று, தாய்மொழி. நம்ம தாய்மொழி யாருமே விட்டுக் கொடுக்க மாட்டோம், பிரதமரும் விட்டுக் கொடுக்க போவது கிடையாது. அப்படி இருந்தும் ஒரு மனிதன் பேசுகின்றான், உலகம் முழுவதும் பேசுறான், சிறந்த மொழி தாய்மொழிங்கிறார்.
உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ் மொழிங்கிறார். நம்மளது தமிழ் மொழியை எல்லாரும் படிக்கணுங்கிறார். குஜராத்தியை படிக்கணும் அவர் சொல்லவே இல்லை, தமிழ் மொழி எல்லாம் படிங்கிறார்.